திரி திரி கட்டு கொடுங்க. இதை எடுத்து தரேன்.
ஏய், இதெல்லாம் எடிட் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். நாங்க தான். வாங்க வாங்க, ஐ சொல்லுங்க. வாங்க, நீங்களும் வாங்க.
அம்மா திரிலாம் வந்துச்சாமா?
வந்தாச்சு வந்தாச்சு, எல்லாருமே வந்தாச்சு. Hi hi hi.
இந்த குங்குமமா
ஓம் விஷ்ணுகிரந்தி விவேதின்யே நமः.
அப்படியே வச்சு அப்படியே போய்க்கலாம்.
ஓம் மான்யா சக்ராந்தராவஸ்தாய நமः. ஓம் ருத்ரகிரந்தி விவேதின்யே நமः. ஓம் சகசாரா புஜாரூடாய நமः. ஓம் சுதாசாரா விவர்த்தின்யே நமः. ஓம் தடிலதா சமருச்சே நமः. ஓம் ஷட்சக்ரோபரிசம்சிதாய நமः. ஓம் மகாசக்தே நமः. ஓம் குண்டலின்யே நமः. ஓம் விசதந்த தனேஷே நமः. ஓம் பவான்யே நமः. ஓம் பாவனாகம்யாய நமः. ஓம் பவாரண்ய குடாரிகாய நமः. ஓம் பத்ரபிரியாய நமः. ஓம் பத்ரமூர்த்தயே நமः. ஓம் பக்த சௌபாகியதாயின்யே நமः. ஓம் பக்திபிரியாய நமः. ஓம் பக்திகம்யாய நமः. ஓம் பக்திரக்ஷாய நமः. ஓம் மயாமகாய நமः. ஓம் நமக. ஓம் சாரதாராத்யாய நமக. ஓம் சர்வாண்யே நமக. ஓம் சர்மதாயின்யே நமக. ஓம் சாங்கர்யே நமக. ஓம் ஸ்ரீகர்யே நமக. ஓம் சாத்யே நமக. ஓம் சரச்சந்திர நிவாரணாய நமக. ஓம் சாதோதர்யே நமக. ஓம் சாந்திமத்யே நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிர்லேபாய நமக. ஓம் நிர்லேபாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிராகாய நமக. ஓம் நிராகுலாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் நிஷ்கலாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் நிஷ்காமாய நமக. ஓம் நிருபப்ரவாய நமக. ஓம் நிர்நிமித்தாய நமக. ஓம் நிர்விகாராய நமக. ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமக. ஓம் நிராசயாய நமக. ஓம் நித்யசுத்தாய நமக. ஓம் நித்யவృత్తాய நமக. ஓம் நிரவத்யாய நமக. ஓம் நிரந்தராய நமக. ஓம் நிஷ்காரணாய நமக. ஓம் நிஷ்காராய நமக. ஓம் நிர்வாணியே நமக. ஓம் நிரீஸ்வராய நமக. ஓம் நீராகாய நமக. ஓம் ராகமதனே நமக. ஓம் நிர்மதாய நமக. ஓம் மதநாசின்யே நமக. ஓம் நிஷிந்தாய நமக. ஓம் நிரங்காராய நமக. ஓம் நிர்முக்தாய நமக. ஓம் மோகநாசின்யே நமக. ஓம் நிர்மாமாய நமக. ஓம் மகதாஹந்திரே நமக. ஓம் நிஷ்பாபாய நமக. ஓம் பாபநாசின்யே நமக. நமக.
எவ்வளோ தூரம் எடுத்தீங்களோ மிச்சத்தை அங்கே.
ஓம் துர்கமாய நமக. ஓம் துர்காய நமக. ஓம் துக்கஹந்திரே நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் துஷ்டதூராய நமக. ஓம் துராசாரசமன்யே நமக. ஓம் தோஷவர்ஜிதாய நமக. ஓம் சர்வஞாய நமக. ஓம் சாஸ்திரகருணாய நமக. ஓம் சர்வாதிகவர்ஜிதாய நமக. ஓம் சர்வசக்திமயே நமக. ஓம் சர்வமங்களாய நமக. ஓம் சத்சரிபுதாய நமக. ஓம் சர்வேஸ்வரியே நமக. ஓம் சர்வமயே நமக. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யே நமக. ஓம் சர்வயந்திராத்மிகாய நமக. ஓம் சர்வதந்திரரூபாய நமக. ஓம் மனோன்மன்யே நமக. ஓம் மாகேஸ்வரியே நமக. ஓம் மகாதேவியே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் மிருடப்பிரியாய நமக. ஓம் மகாரூபாய நமக. ஓம் மகாபூஜ்யாய நமக. ஓம் மகாபாதகநாசன்யே நமக. ஓம் மகாமாயாய நமக. ஓம் மகாசத்வாய நமக. ஓம் மகாசக்தியே நமக. ஓம் மகாரக்தே நமக. ஓம் மகாபோகாய நமக. ஓம் மகேஸ்வரியே நமக. ஓம் மகாவீர்யாய நமக. ஓம் மகாபலாய நமக. ஓம் மகாபுத்தியே நமக. ஓம் மகாசித்தியே நமக. ஓம் மகாயோகேஸ்வரேஸ்வரியே நமக. ஓம் மகாதந்திராய நமக. ஓம் மகாமந்திராய நமக. ஓம் மகாயந்திராய நமக. ஓம் மகாசனாய நமக. ஓம் மகாயாகக்கிரமாராத்யாய நமக. ஓம் மகாவேதபூஜிதாய நமக. ஓம் மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சிண்யே நமக. ஓம் மகாகாமேஷ மகிஷே நமக. ஓம் மகாதிரிபுரசுந்தரியே நமக. ஓம் சதுசக்தி உபசாராத்யாய நமக. ஓம் சதுசக்தி கலாமயே நமக. ஓம் மகாசதுசக்தி கோடி யோகினி கணசயுதாய நமக. ஓம் அணிவித்யாய நமக. ஓம் சந்திரவித்யாய நமக. ஓம் சந்திரமண்டல மத்தியகாய நமக. ஓம் சாரரூபாய நமக. ஓம் சாரகாசாய நமக. ஓம் சாரச்சந்திரகலாதராய நமக. ஓம் சராசர ஜெகநாதாய நமக. ஓம் சக்கரராஜ நிகேதனாய நமக. ஓம் பார்வத்யே நமக. ஓம் பத்மநயனாய நமக. ஓம் பத்மராக சமப்பிரபாய நமக. ஓம் பஞ்சபிரேதாசனாசனாய நமக. ஓம் பஞ்சபிரம்மஸ்வரூபிண்யே நமக. ஓம் சின்மயே நமக. ஓம் பரமானந்தாய நமக.
எடுத்தீங்களா?
ஓம் விஞ்ஞானகணரூபிண்யே நமக.
தேங்க்ஸ்க்கா.
ஓம் திரிபுராம்பிகாய நமக. தசமத்ர சமாராத்யாய நமக. திரிபுரசங்கர்யே நமக. ஓம் ஞானமுத்ராய நமக. ஓம் ஞானகம்யாய நமக. ஓம் ஞானஞேயஸ்வரூபிண்யே நமக. ஓம் யோனிமுத்ராய நமக. ஓம் திரிகண்டேஷே நமக. ஓம் திரிகுணாய நமக. ஓம் அம்பாயை நமக.
ஓம் திரிகோணகாயை நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் அத்புத சாரித்ராயை நமக. ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாயின்யை நமக. ஓம் அவ்யாதிசயஞாதாயை நமக. ஓம் ஷடத்வாதீதரூபிண்யை நமக. ஓம் அம்யாந்தகரணாமூர்த்தயே நமக. ஓம் அஞ்ஞானத்வாம் தீபிகாயை நமக. ஓம் ஆபாலகோபவிதிதாயை நமக. ஓம் சர்வார்த்தைக சாசனாயை நமக. ஓம் ஸ்ரீ சக்கராஜநிலையாயை நமக. ஓம் ஸ்ரீ சக்கராஜநிலையாயை நமக. ஓம் ஸ்ரீ சக்கராஜநிலையாயை நமக. ஓம் ஸ்ரீமத் திரிபுரசுந்தர்யை நமக. ஓம் ஸ்ரீ சிவாயை நமக. ஓம் சிவசக்தைக்கரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ ஓம் லாபலாப சங்கீதராஜ்ய நம லாவண்யசாலின்யே நம லகுசித்யாய நம ஓம் லாசனசமவாய நம ஓம் லக்ஷ்மண நம ஓம் சத்ய தராய நம ஓம் லக்தபக்த சுலபாய நம ஓம் லாங்கலாயுதாய நம ஓம் லக்னகாமரகசிதாரதாபரதிதாய நம ஓம் லஜாவதி நம ஓம் லம்படாய நம ஓம் லகுலேஸ்வரிய நம லப்தமானாய நம லப்தரசாய நம லப்த சம்பத்தமுனத்தே நம ஓம் ஹ்ரீங்காரண்யே நம ஓம் ஹ்ரீங்காராத்யாய நம ஓம் ஹ்ரீமத்யே நம ஓம் ஹ்ரீம் சிகாமணி நம ஓம் ஹ்ரீங்காரகுண்டாగ్నిசிகாய நம ஓம் ஹ்ரீங்கார சசிதந்திரிகாய நம ஓம் ஹ்ரீங்கார பாஸ்கர ருச்யே நம ஓம் ஹ்ரீங்காராம்போத சஞ்சலாய நம ஓம் ஹ்ரீங்கார கந்தகுலிகாய நம ஓம் கிரிகாய பராய நம ஓம் ஹ்ரீங்கார தீபிகாஹంసే நம ஓம் ஹ்ரீங்காரோద్యాన కేశిన్యే நம ஓம் ஹ்ரீங்காரண்யஹரண்யே நம ஓம் ஹ்ரீங்கார பாலவல்லரி நம ஓம் ஹ்ரீங்கார பஞ்சலட்சுமி சர்வபிரபஞ்ச நிர்மாதி நம ஓம் சமநாதிவர்జితాయ நம ஓம் சர்வோதுங்காய நம ஓம் சங்கஹீனாய நம ஓம் சகுணாய நம ஓம் சகலேశ్వరాయ நம ஓம் தகாரிண்யே நம ஓம் காவ்யலோலாய நம ஓம் காமேஸ்வர மனோகராய நம ஓம் காமேஸ்வர பிரணதாய நம ஓம் காமேஸ்வர சர்வமாசின்யே நம ஓம் காமேஸ்வர லிங்கிதாந்தியே நம ஓம் காமேஸ்வர சுகப்பிரதாய நம ஓம் காமேஸ்வர பிராணயின்யே நம ஓம் காமேஸ்வர விலாசின்யே நம ஓம் காமேஸ்வர தபசித்தே நம ஓம் காமேஸ்வர மனப்பிரியாய நம ஓம் காமேஸ்வர பிராணநாதாய நம ஓம் காமேஸ்வர விமோகன்யே நம ஓம் காமேஸ்வர பிரம்மவித்யாய நம ஓம் காமேஸ்வர ஹృదయేశ్వర్యే நம ஓம் காமேஸ்வர நாதகர்யே நம ஓம் காமேஸ்வர மகேஸ்வர்யே நம ஓம் காமேஸ்வர்யே நம ஓம் காமகோடி நிலையாய நம ஓம் காஞ்சிதாத்ததாய நம ஓம் லகாரிண்யே நம ஓம் லப்தரூபாய நம லப்ததீய நம ஓம் ஹ்ரீங்காரభవద్గంగాయ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீங்காராகுணகல்துபாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீங்காரமந்திர சர்வஸ்வாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீங்காராமர சௌக்கியதாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமத் ராஜராஜேஸ்வர்யே நமக. ஓம் பவஷ தேவశపత్నే நமக. ஓம் சர்வశ தேவశపత్నే நமக. ஓம் ஈசானశ தேவశపత్నే நமக. ஓம் பசுபதே தேவశపత్నే நமக. ஓம் ருத்ரశ தேவశపత్నే நமக. ஓம் உக்ரశ தேவశపత్నే நமக. ஓம் பீமశ தேவశపత్నే நமக. ஓம் மகதோ தேவశపత్నే நமக.
எல்லாரையும் எடுத்துவோம்.
ஓம் ஸ்ரீ துர்கா லட்சுமி சரஸ்வதி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ செல்வ துர்காயே நமக.
கண்டிப்பா.
ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி பராபட்டாரிகாயே நமக.
வாங்க.
ஓம் ஐம் சாங்காயே சாயுதாயே சக்தியே சபரிவாராகி சர்வாலங்கார பூஷிதாயே நமக.
கண்டிப்பா எடுத்துறேன். வாங்க.
அண்ணா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. அஞ்சா ஏழா? ஏழு ஏழு எடுத்துட்டு வா.
அது அங்க கொடுக்கணும்.
குடு குடு குடு, அங்க உட்காந்து குடு.
அதான்.
அங்க வெளியில உட்காந்து உள்ள.
போங்க போங்க போங்க.
எல்லா பொருளுமே உங்களுக்கு கொடுத்தாலே தாராபுரம்.
இல்ல இல்ல, முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல, பாட்டை க்ளோஸ் பண்ணு, பாட்டு போட.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வரேன் வரேன். பக்கத்தில் வந்து கவர் பண்ணணுமா? எல்லாமே எடுத்துட்டு தான் வரேன். வாங்கக்கா. அமுச்சு விட்றேன். வரேன், வந்து இது பண்ணுறேன்.
தாயான உள்ளங்களை கனியாக்குவாய், தாயான உள்ளங்களை கனியாக்குவாய். அம்மா என்றால் போதும் பிணி போக்குவாய், அம்மா என்றால் போதும் பிணி போக்குவாய்.
வீடியோல வருவீங்க.
வாயார உனை பாட வளம் கூட்டுவாய், வாயார உனை பாட.
அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி.
தூபோஜம் ருதுகட்டதாம் துபமார்ఘాపజామి தூர்வசி தூர்வசி தூர்வதூர்வம் தம் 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 தூர்வம் மஜாமஹே பண்டிதமம் துஷ்டதமம் பப்ளிதமம் தேவஹோதாహాரம் அபிஜயாஸ்யாமா பரிபாரயா துபமார்ఘாபஜாமி. சர்வத்திர தூபன்ன மகாதூபம் தரீஷாமி. எல்லாரும் உங்க கையில இருக்க தீபம் தனியா ஒண்ணு சொல்லியிருக்கா இல்லையா, அந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. துணை தீபத்தை ஏத்திக்கோங்க. எல்லாரும் துணை தீபத்தை ஏத்திக்கிட்டீங்களா? அந்த தீபத்தை எடுத்து நீங்க பூஜை பண்ண குத்து விளக்கு காட்டுங்க. சாஜ்யம் திரிவர்த்தி சம்யுக்தம் வன்னினம் யோகினாம் மயா கிருஹாணமங்கலம் தீபம் திரைலோக்கிய திமிராவகம் உத்தேஷ்டோ ஜாதவேதோ சிந்தன்னாதரம் மகாதேவ்யை தீபலக்ஷ்மி தேவ்யை நமः. பிரத்யக்ஷ தீபம் தரீஷாமி.
தீபம் முடிச்சிட்டீங்களா? எல்லாரும் உங்க கையில கொடுத்த பிரசாத பாக்ஸை ஓபன் பண்ணிக்கோங்க. கல்கண்டு பிரசாத் எல்லாமே ஓபன் பண்ணிக்கோங்க. சக்கரை பொங்கல் கல்கண்டு ரெண்டுத்தையும் ஓபன் பண்ணிக்கோங்க. முதல்ல இங்க சுவாமிக்கு சொல்லிடுறேன், நீங்க அதுக்குள்ள எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிடுங்க. சுவாமிக்கு முடிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் பூர்பவ சுவஹாம் அமிர்தம் பவது அமிர்தோவிஸ்வரணமசேஹ சத்யம் தத்வேன பரிசஞ்சயாமி. விசேஷதः யதாவாஹ குடகண்ட காயத்ரி மந்திரேண பரிசஞ்சயாமி. குடான்ன சக்கரான்ன ஜலகுலபாயச தீபலக்ஷ்மி தேவ்யே நமः. துர்கா பரமேஸ்வரி பராபட்டாரிகாதி நமः. யதாவாஹ சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் எல்லாம் முடியுது. எல்லாரும் நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா? நீங்க நைவேத்தியம் பண்ணுங்க. எல்லாரும் நைவேத்தியம் பண்ணுங்க. பூர்வ சுபஹ அமிர்தம் பவது அமிர்தோவ சரணமசேஹ சத்யம் தத்தேன பரிசஞ்சயாமி. காயத்ரி மந்திரேண பரிசஞ்சயாமி. விசேஷதः குடான்ன ரசகண்ட மகாநிவேத்யம் நிவேத்யாமி. கல்கண்டோ சக்கர பொங்கலும் நைவேத்தியம் பண்ணுங்க. கல்கண்ட சக்கர பொங்கலுக்கு மேல தண்ணி விடுங்க. கல்கண்ட சக்கர பொங்கலை ஒண்ணா வச்சு அதை சுத்தி தண்ணி விடுங்க. எல்லாரும் நைவேத்தியம் பண்ணீங்கன்னா மணி அடிக்கிறத நிறுத்துறீங்க.
வர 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 வளைச்சு வளைச்சு.
எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க. சுவாமிக்கு முதல்ல தீபெல்லாம் முடிச்சிடும், உபச்சாரம்லாம் அதை முடிச்சுட்டு அப்புறமா அந்த தீபத்தை வாங்கிக்கோங்க. பஞ்சபூதான் ஜியோதி மகாதேவதாभ्यो சர்வஸ்யார்த்தே சர்வஜிதித்தே சர்வதேவதேனாப்னோதி சர்வம் ஜயதி ஜயதீதி ஜயதி. தீபலக்ஷ்மீ தேவ்யே நமः. சகலாராதனைः சுத்திதம்.
தத்தத்தாள மிருதங்க கீத சகிதம் ரம்யம் மோருலம் மந்திரராஜ பூர்வகம் சுனீஷிதம் நீராஜன ஹிருத்யதா. ஓம் ஸ்ரீ லலிதா மகாதிரிபுர சுந்தர்யை நமக. தீபம் கர்ப்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
சர்வதேவமீனாப்னோதி சர்வம் ஜெயதி. மகாதேவ்யை நமः. பாதாரவிந்தயோः ஆனந்தகோலாகல கற்பூர நீராஞ்சன ஜோதிः நீராஞ்சனார்திரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயார்த்தே புஷ்பமாலிகான் சமர்ப்பயாமி. ரெண்டு பூ அக்ஷதையை கையில எடுத்துக்கோங்க. எல்லாரும் ரெண்டு பூ அக்ஷதை கையில எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த காட்டாக்கு போயிடுங்க. அம்மா வழி விடுங்க. யாரும் எழாதீங்க, எல்லாரும் உட்காருங்க. ரெண்டு பூ யாரும் எழாம அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்தே கண்ணில் ஒத்திக்கோங்க ஆரத்திய.
எடுத்துக்கோங்கம்மா, வாங்கம்மா, பூ எடுத்து கொடுமா அவங்களுக்குலாம்.
எல்லாரும் ரெண்டு பூ அக்ஷதை கையில எடுத்துக்கோங்க. தீபலக்ஷ்மி தேவ்யை நமாஹ. யதாஷ்டான யதா சுகான் பிரதிஷ்டாபஜாமி சோபனார்த்தே க்ஷேமாஜ புனராகமனாஜ அப்படின்னு சொல்லி உங்களோட நீங்க பூஜை பண்ண தீபத்துக்கு தண்டுல போட்டுருங்க.
என்ன பூ மட்டும் கொஞ்சம் கூட்டம் ஆளுக்கு மேலே
பண்ணாது, ரொம்பலாம் ஆட்டக்கூடாது, சும்மா ஆட்டி விடணும் விளக்கு, அவ்வளவுதான். யதாஸ்தானம் கரிஷாமி சித்திர் பவத்துமே சதா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கவுன்சிலர் அவங்களாம் வந்துட்டு இருக்காங்க, ஒரு 2 நிமிஷம்.
எண்ணெயா? கொஞ்சம் எண்ணெய் மட்டும் எடுத்து கொடுங்க. இந்த உங்களுக்கு எண்ணெய் எண்ணெய் இந்த கேட்குறாங்க பாருங்க, இந்த சித்ரா அவங்க கேட்குறாங்க பாருங்க. ஆ
அந்த த்ரீசரி குங்குமம் கொஞ்சம் கொடுங்க. எடுங்க, மொத்தம் எடுங்க அப்படியே. பாப்பாண்டி.
ஆ அவங்க சித்ரா அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க கொடுத்துருவாங்க.
அனைவருக்கும் அனைவரையும் இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா வந்து போன வருஷம் 131 பேர் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் 150 பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கீங்க. நல்ல விஷயம். இந்த ஏற்பாடு செய்த கயல்விழி மேடம், உங்க டீம் எல்லாருக்கும் வந்து முதல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். விளக்கு பூஜைன்றது வந்து எதுக்கு பண்றோம்னா, நம்மளோட மக்கள் எல்லாருக்கும் சேவை நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் எல்லா விஷயத்துக்கும்.
நம்ம வாழ்கவும் வேண்டிக்கோங்க. நம்ம உள்ளகத்துக்கோசம் எல்லாமே எல்லாமே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் தான் வந்து எல்லாரும் எல்லா விஷயத்துலையும் வந்து நல்லது போய் சேரும். நீங்க செய்யறது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். உங்களுக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்லதை நினைச்சு பண்றீங்கன்னா நல்லாவே நடக்கும்னு நம்புறேன். அதால எல்லா வளமும் எல்லாரும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நானும் என் அம்மா வேண்டிக்கிறேன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா ரெண்டு வார்த்தை, ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
வந்தது அரவணைப்பு காலை வணக்கம். கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் இல்ல, ரொம்ப நேரமே லேட் ஆயிடுச்சு. காலையிலே வர வேண்டியது கொஞ்சம் வந்து பேசிட்டு இருந்தாங்க லேடிஸ்லாம். கொஞ்சம் வந்து மகளிர் தினத்துக்கோசம் பேசிட்டு இருந்தாங்க, லேட் ஆயிடுச்சு. போன ஒரு 3 வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாகவே நல்லாவே இருக்கு. எல்லா லேடிஸுமே இதுல பங்கேற்றிருக்காங்க. எல்லா பெண்களும் அவங்கவுங்க வளர்ச்சிக்கும் எங்களுடைய வளர்ச்சிக்கும் சேர்த்து கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், இன்னும் மேலும் வளரணும். வார்டில் இருக்கிற சில சில பிரச்சனைகள்லாம் என்னோட மனசுலயும் சரி உங்களோடதுலயும் இருக்கு. அதுவும் கடவுள் வந்து தீர்த்து கொடுக்கணும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
7 பேர் கூட எடுக்கலாம்.
எடுக்கலாம், எடுக்கலாம்.
வாங்க, வாங்க,
வாம்மா, புடிங்க. பாட்டு பாடுங்கப்பா.
வாங்க, போட்டோ எடுங்க.
எல்லாம் இருக்கு இருக்கு.
எங்களை நல்லா எடுத்துங்க.
அந்த அப்படியே உள்ள உள்ள வாங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அங்க இல்லைங்க, எங்க வீட்டுக்காரருக்கு அனுப்பி விடுங்க. வீட்டுக்காரருக்கு அனுப்புங்க. அப்படியே காமிங்க.
ம்.
ஓகேவா?
ஆ, ஓகே. எல்லாம் ஃபோட்டோ இல்லை, வீடியோ தான் ஓடிட்டு இருக்கு. வாங்க வாங்க, வீடியோவில் வீடியோவில்.
கைப்பிடி, ஒரு கைப்பிடி வா.
வாங்க வாங்க. இப்படி இப்படி போ. பரவாயில்ல, தொட்டுக்கம்மா.
அவர் சார், சார் சார், அவர் பெரியவங்க பாப்பா போட்டுருங்க. அவர் சார். சுதா, இது சுமதி. போட்ட போட்ட. கிரிஜம்மா மூஞ்சில அடி.
இங்க இங்க இங்க.
கூப்பிடுறது பெருசு இல்ல, மூஞ்சில அடி.
எனக்கு அப்படியே
கீதா, சிரசுல இதை கொண்டு உள்ள
புட்டாச்சுல முதல்ல எல்லாம்
எடுத்து எங்க கொண்டு வைக்க?
நாங்க உள்ள வச்சிருக்கோம்.
உள்ள வைக்கணும் மாமா திட்டாரு.
ஏன் இதெல்லாம் க்ளீன் பண்ணி தரமா? யூடியூப் ஷார்ட்ஸா?